திருப்பாவை பாசுரம் ஒன்பது.
தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணைமேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவைத் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோர் உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
வைகுண்டத்துல ஏகாந்தமா சந்தோஷமா இருக்கக்கூடிய பெருமாள், அவரை நாம தரிசிக்கலாம். மாதவன் மாயவன் ரெண்டு கிருஷ்ணர் வச்சிருக்கிறோம். வைகுண்ட பெருமாள் நடுவுல அவ்வளோ அழகா உட்கார்ந்து இருக்கிறாரு. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய மாட விளக்கு வச்சு அவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணியிருக்கிறோம் சுத்தி பூக்களால. இதுவரைக்கும் ஒரு பா ஒரு பாசுரத்துல கூட அவ கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கல. ஆனா இப்ப கோவம் வந்துருச்சு ஆண்டாளுக்கு. இந்த பாசுரத்துல அவ கொஞ்சம் கோவமாவே சொல்றா, உனக்கு கா வாய் பேச முடியாதா, காதும் செவிடா, மயக்க நிலையில இருக்கியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழிய திட்டுறா. திட்டி நீ எப்படியாவது எந்திரிக்கிறியா பாக்கலான்னு. இந்த பாடல்ல அந்த தோழிய வந்து தன்னுடைய மாமன் மகளாவே சொல்றா. உன் பொண்ணுக்கு தான் காது கேட்கல மாமி, நீயாவது அவளை எழுப்புறியா அப்படின்னு கூப்பிட்டு பாக்க.